அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு ஒரு அவசர பதிவு. நாளைக்கு ஏப்ரல் மாசம் 27ஆம் தேதி சித்திரை மாசத்தோட அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை. நிறைய கஷ்டங்களை வாழ்க்கையில அனுபவிக்கிறேன், இதுக்கு என்னதான் தீர்வுன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? உங்களுக்கான பதிவு தான் இது. இப்ப நான் சொல்ற முறைப்படி நாளைக்கு நீங்க குளிச்சாலே போதும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த, அதே சமயம் எல்லாருமே செய்யக்கூடிய வகையில எளிமையான குளியல் பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னும் சொல்ல போனா இதுவரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு ரகசியத்தையும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. அது மட்டும் இல்லாம சித்திரை மாசத்தோட அமாவாசை. இந்த தமிழ் வருஷத்துல வரக்கூடிய முதல் அமாவாசை இது. இந்த நாளை நம்ம சரியான முறையில பயன்படுத்திக்கும் போது நிச்சயமா இந்த தமிழ் வருடம் ஃபுல்லா நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை நமக்கு அமையும். இந்த அமாவாசை நாள் நம்ம முன்னோர்களோட பரிபூரணமான அருளை நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாளா அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்டையும் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளையும் வெளியில தள்ளக்கூடிய அற்புதமான ஒரு நாளாவும் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அமாவாசை கூடுதல் சிறப்பு. இப்படிப்பட்ட அமாவாசை நாள்ல கைப்படி அளவுக்கு கல்லுப்ப இப்படி நீங்க தலைய சுத்தி தூக்கி போட்டாலே போதும், ஒரே நாள்ல மேஜிக் போல உங்க வாழ்க்கை மாறும்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லாருக்குமே ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு. ஒரு கஷ்டம்னு சொல்றத காட்டிலும் ஒண்ணு போனா அடுத்ததுன்னு சொல்லி நிறைய கஷ்டங்களை இன்னைக்கு நாம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்கு. இதுல முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆறா சுத்தமா இல்லாததுதான். ஆறா அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்பு நம்ம கண்ணுக்கு தெரியும். நம்ம உடம்ப சுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஒளி வட்டத்தை தான் நம்ம ஆறான்னு சொல்றோம். இந்த ஒளி வட்டம் தான் நம்ம கண்ணுக்கே தெரியாத நமக்கான சூட்சம உடல். நம்மள தேடி எந்த ஒரு கெட்ட சக்திகள் வந்தாலும் சரி, இந்த ஆறா ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா நம்மள எதுவும் ஒன்னும் செய்ய முடியாது. அந்த வகையில நாம சுத்தி போடும் போது நம்ம ஆறா ஸ்ட்ராங் ஆகும். அடுத்ததா இந்த மாதிரியான குளியல் பரிகாரங்கள் இன்னமுமே சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம்.
நாம குளிக்கும் போது நம்ம உடல் சூடு சமநிலைப்படும். அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கும். இப்படிப்பட்ட குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரு சில தாந்திரீக பொருட்களை சேர்த்து சூட்சமமான முறையில நாம குளிக்கும் போது, அதுவும் பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாள்ல நாம இந்த மாதிரி குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செய்யும் போது நம்ம சூட்சம உடல் சுத்தமாகும். நம்ம சூட்சம உடல் அதாவது ஆரா ஸ்ட்ராங் ஆகும். ஆரா ஸ்ட்ராங் ஆயிட்டா அதுக்கப்புறமா எந்த ஒரு கஷ்டமும் கெட்ட சக்திகளும் தோஷங்களும் நம்மள நெருங்க முடியாது. அந்த வகையில நம்ம ஆறாவை ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நாளைக்கு யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். எந்த ஒரு கஷ்டம் உங்களுக்கு இருந்தாலும் சரி, எத்தனை கஷ்டங்களை நீங்க அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, வெளியில சொல்ல முடியாத வேதனையில இருக்கிறவங்களும் சரி, இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. அதே மாதிரி பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி நாளைய நாள்ல நீங்க எந்த நேரத்துல குளிச்சாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா நாளைய நாள்ல நமக்கு நிறைஞ்ச அமாவாசை இருக்கு. இந்த நாள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். அதனால எப்ப நீங்க குளிக்க போறீங்களோ அந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை மறக்காம செஞ்சு பாருங்க. நாளைய நாள்ல நீங்க வெந்நீர்ல குளிச்சாலும் சரி, பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதாவது சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கேன், அம்மா வீட்டுல இருக்கேன், அக்கா வீட்டுல இருக்கேன்னு சொல்றவங்க இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். பொதுவா அமாவாசை மாதிரியான நாட்கள்ல நாம கடல் நீர்ல குளிக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய பாவங்களும் தோஷங்களும் நீங்கும். இன்னைக்கு எல்லாராலையும் இந்த மாதிரி கடல் நீர்ல குளிக்கிறதுங்கிறது பாசிபிள் கிடையாது. அதனால நாளைக்கு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல குளிக்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்ப சேர்த்துக்கோங்க. இது உங்க ஆறாவை சுத்தப்படுத்தும். அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளையும் வெளியில தள்ளும். நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை இந்த கல்லுப்பு ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை நீங்க தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. ஆண்கள் குளிக்கிற மாதிரி இருந்தாலும் மஞ்சள் தூளை தாராளமா சேர்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், இத நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துட்டு இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யுங்க.
இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை அந்த தண்ணீர்ல உங்க வலது கை ஆள்காட்டி விரலால வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலை பத்தியும் இப்ப நான் சொல்ல போற கான்செப்டையும் உங்களுக்கு இதுவரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இது ரெய்கியில பண்ணக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மெத்தடு. இந்த சிம்பலை நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல கல்லுப்பு மஞ்சள் தூளை சேர்த்ததுக்கு அப்புறமா உங்க வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி நீங்க வரைஞ்சுக்கோங்க. தண்ணீரோட மேற்பரப்புல இந்த சிம்பல் வரையணும். இந்த சிம்பல் அப்படி என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்களையும் சுத்தப்படுத்தும். அதாவது நம்ம சக்கரங்களை கிளென்ஸ் பண்ணி, எனர்ஜைஸ் பண்ணி, பேலன்ஸ் பண்ணி ஆக்டிவேட் பண்ணோம். அந்த வகையில நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்களும் சீரா ஒரே நேர்கோட்டுல இயங்குறதுக்கு இந்த சிம்பல் நமக்கு உறுதுணையா இருக்கும். இந்த ஒரே சிம்பலே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்கள் மட்டும் இல்லாம நிறைய மினி சக்கரங்கள் நம்ம உடம்புல இருக்கும். அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம கையில ஒரு பாம் சக்கரா இருக்கும், அதே மாதிரி கால்லயும் இருக்கும். இந்த மாதிரி நிறைய சக்கரங்கள் நம்ம உடம்புல இருக்கு. இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு கனெக்டடா தான் இருக்கும். இது எல்லாமே சீரா ஒரே நேர்கோட்டுல இயங்க ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம மனசு தெளிவா இருக்கும். அந்த வகையில இந்த சிம்பலை குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நீங்க வரையும் போது உங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகி உடல் நோயில இருந்து மன நோயில இருந்து எல்லாமே உங்களுக்கு சரியாகும். உங்க வாழ்க்கையே மேஜிக் போல நிம்மதியாவும் சந்தோஷமாவும் மாறும். அந்த வகையில இந்த சிம்பலை குளிக்கக்கூடிய தண்ணீர்ல வரைஞ்சுக்கிட்டு நீங்க எப்பயும் போல குளிக்கலாம். தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். நாளைக்கு நீங்க உடம்புக்கு மட்டும்தான் குளிக்க போறீங்கன்னா உங்க தலையில 3 முறை இந்த தண்ணீரை ஃபர்ஸ்டே தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா குளிங்க. இதே மாதிரி உங்க கணவருக்கு தண்ணீரை ரெடி பண்ணி அவரையும் நீங்க குளிக்க சொல்லி சொல்லுங்க. அவருக்கு இதுல எல்லாம் விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, கட்டாயப்படுத்த வேண்டாம். இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த குளியல் பரிகாரத்தை ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. உங்க லைஃப்ல நடக்கக்கூடிய சேஞ்சஸ மறக்காம எனக்கு ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.